Kulithalai அருகே கிருஷ்ணராயபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் கல்வித்துறை அமைச்சர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கிருஷ்ணராயபுரம் நடுநிலைப்பள்ளியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திடீர் ஆய்வு செய்தார். பள்ளி ஆசிரியர்களை சந்தித்த அமைச்சர் அவர்களுடன் பள்ளியின் தேவைகள் குறித்தும் மாணவர்களின் வருகை குறித்தும் கலந்துரையாடினார். தொடர்ந்து திறன்மிகு வகுப்பறைக்காக வந்திருந்த தொடுதிரை தொலைக்காட்சி பெட்டிகளையும் பார்வையிட்டு அது குறித்த தகவல்களை கேட்டறிந்தார். விரைந்து அதை பயன்பாட்டிற்கு கொண்டு வருமாறும் மாற்றுத்திறனாளிகள் கழிவறையை சீரமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் ஆசிரியர்களிடம் கல்வி அலுவலர்களிடமும் எடுத்துரைத்தார். வகுப்பறையில் மாணவர்களுக்கான இருக்கைகளை பற்றி கேட்டு உடனே ஒழுங்குபடுத்துமாறு அறிவுறுத்தினார் அமைச்சர். அப்பள்ளியில் பள்ளி அளவிலான கலை திருவிழா போட்டிகள் நடைபெறுகின்றது. அதில் பங்கேற்றுள்ள மாணவர்களையும் சந்தித்து வாழ்த்துக்கள் கூறினார். ஆய்வின் போது கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் ஆசிரியர்கள் உடனிருந்தனர்.
பாட்டு பாடுவீங்க. இப்ப தைரியமா பாடுங்க.
கலை திருவிழால பண்ணோம்.
ம்.
சுத்தம் சுகாதாரமா சூதானமா இருக்கணுங்க. சுத்தம் சுகாதாரமா சூதானமா இருக்கணுங்க. நித்த ஒரு கிருமி வரும் நெருங்கு முன்னே அழிக்கணுங்க. நித்த ஒரு கிருமி வரும் நெருங்கு முன்னே அழிக்கணும். சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்கள் சுகாதார பாமால கற்றுக்கோணுங்க. சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்கள் சுகாதார பாமால கற்றுக்கோணுங்க. கை காலு முகத்தை எல்லாம் சோப்பு போட்டு கழுவிடுங்க. கை காலு முகத்தை எல்லாம் சோப்பு போட்டு கழுவிடுங்க. கெட்ட கெட்ட கிருமிகள்லாம் கிட்டே வரும் விலகிடுங்க. கெட்ட கெட்ட கிருமிகள்லாம் கிட்டே வரும் விலகிடுங்க. சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்கள் சுகாதார பாமால கற்றுக்கோணுங்க. சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்கள் சுகாதார பாமால கற்றுக்கோணுங்க.
போதுண்டா போதுண்டா போதுண்டா. வாழ்த்துக்கள் வாழ்த்து. வேற என்ன? தேசபக்தி பாடல் பாடுங்க. வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்ப்பா. நான் சொல்கிறேன்.
பாரத வந்தே மாதரம், ஜெய பாரத வந்தே மாதரம். தாயின் தாளில் வாழ்வாய் மலரால் அர்ச்சனை செய்திட விளைகின்றோம். தளர்ந்திட மாட்டோம், பெரும்புயல் வரினும் வழிபட விரைந்து செல்கின்றோம். வந்தே மாதரம், ஜெய வந்தே மாதரம், பாரத வந்தே மாதரம், ஜெய பாரத வந்தே மாதரம். இமய பருவதம் சிரசாகிடவே எத்தனை உயர்ந்த தேசமடா. இமையடி தன்னில் கடல் சூழ்ந்திட எத்தனை அழகிய தேசமடா. பச்சையும் பசுமையும் நாடே இந்த இரவில் உன்னை பாடுகின்றோம். வந்தே மாதரம், ஜெய வந்தே மாதரம், பாரத வந்தே மாதரம், ஜெய பாரத வந்தே மாதரம்.
Very good, very good. <laughs> நல்லா படிங்க எல்லாம். ஆ? யாரெல்லாம் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க? ஆ, welcome. யாரெல்லாம் டாக்டர் ஆகணும்? யாரெல்லாம் போலீஸ் ஆகணும்? யாரெல்லாம் கலெக்டர் ஆகணும்?